ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி தீப்ஸ் தமிழ் கிச்சனில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப சூப்பரான ரொம்ப டேஸ்டான வெங்காய சட்னி. ஸோ இதை வந்து எதுக்கு சாப்பிட்ணுன்னு நான் சொல்ல தேவையில்லைங்க, கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். ஸோ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் ஸ்டவ் மேலே ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ச கொஞ்சமாக சூடானதுக்கு அப்புறமா ஒரு கப் சின்ன வெங்காயம், அப்புறம் உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ வெங்காய சட்னியில் வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு அது கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணலாம், பிரச்சனையே இல்லை. ஸோ உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஃப்ரை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலரில் ஆகிடும். இந்த மாதிரி ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறமா ஒரு மூணு வரமிளகா, கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு மிளகா இல்லை ரெண்டு மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம், போதும், மூணு தேவையில்லை. ஸோ இது வந்து இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த புளி வரமிளகா ஆட் பண்ணதுக்கப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இதை ஃப்ரை பண்ணிங்கன்னா அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா உங்களோட மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. எப்பயுமே மிக்சியில் வந்து நீங்கள் எதை அரைக்கும் போதும் ஆறுனதுக்கப்புறம் போடுங்க, சூடாக இருக்கும் போது போட வேண்டாம். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ஸோ நம்மளோட வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இதை எப்படி சீசன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்கள் பேனில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, ஒரு கொஞ்சமாக கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அந்த கருவேப்பிலை லைட்டாக கிறிஸ்ப் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த ப்ரிப்பேர் பண்ணியிருக்க சட்னியில் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, உங்களோட சூப்பரான வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ ஈஸி, ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். இதை வந்து நம்ம இட்லி, dosa, ஊத்தாப்பம், பணியாரம், இல்லை வந்து chapati கூட சாப்பிட்லாம். இல்லை தயிர் சாதம் செய்கிறீங்கன்னா இதை வந்து தொட்டுக்கலாம். ஸோ ரொம்ப டேஸ்டான ஒரு சட்னி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காமல் தீப்ஸ் தமிழ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.